நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டு மாடுகள்ங்க ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்சி மாடுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய காரி மாடு பார்த்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து ரெண்டு பல் மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இதுவுமே வந்து ஒன்று கன்று போடுறதுக்கு ஒன்று ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுமே சேர்த்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி வாகன வசதி வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.